முன்னாள் மாவட்ட ஆட்சியர் திரு சரண்குமார் அவர்களும் திமுகவுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்த கார்த்திகேயன் அவர்தான் முதல் குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட வேண்டும். உடனே சித்தப்பா கள்ளக்குறிச்சி வேட்பாளரை அடக்கி வை, கள்ளக்குறிச்சி வேட்பாளரை பேசக்கூடாது என்று ஒரு ஆதிக்கத்தை செலுத்தி ஒரு 2 ஆண்டு காலமாக 2.5 ஆண்டு காலமாக வந்தார். கள்ளச்சாராயத்தால், அந்த மெத்தன சாராயத்தால் இறந்தவருடைய குடும்பங்களுக்கு 70 பேருக்கும் 10 லட்ச ரூபாய் நிதி போகவில்லை. ஒரு முழுமையான ஒரு கருத்தை வைக்கவில்லை. இந்த மக்களுக்காக, இந்த மக்களிடத்திலே நம்மளை இந்த சமூகத்துக்கான தலைவராக இல்லாத போய்விடுமோ என்பதற்காக ஒரு 50% அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினரை மாண்புமிகுன்னு போடுகிறார்கள். எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். கள்ளக்குறிச்சி தொகுதி முழுக்க ஊராட்சியினுடைய தகவல் பலகையிலே வசந்த கார்த்திகேயனுடைய பெயர் தான் இருக்கும்.
இனிய தமிழ் வணக்கம் சார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போராடக்கூடிய அந்த மக்களின் வாழ்வுரிமைக்காக போராடக்கூடிய மனிதர்களில் நீங்களும் ஒருத்தர். இன்று தமிழக அரசிற்கு ஒரு கரும்புள்ளியாக இருந்திருக்கக்கூடிய கள்ளச்சாராய மரணம், கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த இந்த மரணங்கள், இது தொடர்பான விஷயங்கள் பற்றி சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறோம். அரசு அறிவித்திருந்த அந்த நிவாரணத் தொகை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போயிருச்சா? உடல் உறுப்புகள் இழந்தவர்களுக்கான அந்த உதவித்தொகை அவங்களுக்கு போய் சேர்ந்து விட்டதா? என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இதில் மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது? உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க இந்த விஷயம்?
சார் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த மாதம் கள்ளச்சாராயத்தால் இதுவரை 70 பேருக்கு மேற்பட்டோர் இறந்திருக்கிறார்கள். 100க்கு மேற்பட்டோர் அந்த கள்ளச்சாராய விஷ சாராயத்தால் மெத்தனால் கலந்த அந்த சாராயத்தில் கண் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விஷயத்தில் முதல் தவறு செய்தவர்களே இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட ஆட்சியர் திரு சரண்குமார் அவர்களும் திமுகவுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சங்கரா ரிஷிவந்தியத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்த கார்த்திகேயன் அவர்தான் முதல் குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட வேண்டும். முதல் தவறு செய்தவர்களும் அவர்தான். ஏன் என்று சொன்னால், ஒருவர் மூவர் கள்ளச்சாராயத்தால் விஷ சாராயத்தால் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட போது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ரிஷிவந்திய சட்டமன்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்தம் கார்த்தி அவர்களும் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுக்கிறார்கள். அப்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு IAS தனி ஆட்சி மாவட்டத்தை ஆட்சி நிர்வாகம் நடத்துகிற சரண்குமார் அவர்கள் தன்னிச்சையாக தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுக்காமல் ரிஷிவந்தியத்தினுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுகின்ற வாக்குதான் வேத வாக்கு சட்டத்துக்கு உட்பட்டு என்று நினைத்து கொண்டு தவறாக இவர் மூவர்களும் பேதி வாந்தி ஆல் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று ஒரு பொய்யான தகவலை சொல்கிறார். அன்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நியாயமாக சரியாக அந்த பிரச்சனையை சொல்லியிருந்தால் உடனடியாக எல்லோரையும் மருத்துவமனையிலே சேர்த்து இன்னும் பாதி உயிர்களை இறந்தவர்களையோ அல்லது உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றியிருக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. கள்ளக்குறிச்சி தொகுதியிலே சாராயம் மெத்தனால் கலந்த சாராயத்தை குடித்த சம்பவத்திற்கு மாவட்ட ஆட்சியர் பேட்டி கொடுக்கும் போது ரிஷிவந்தியத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு அங்கு என்ன வேலை என்று பார்த்தால் முழுக்க முழுக்க கள்ளக்குறிச்சியிலே வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தான் ரிஷிவந்த தொகுதியும் கள்ளக்குறிச்சி தொகுதியும் முழுக்க முழுக்க ஆதிக்கம் செய்து கொண்டு அங்கு கள்ளக்குறிச்சி தொகுதியிலே அதிமுகவை சேர்ந்த பட்டியலினத்தை சமூகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் மா செந்தில்குமார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகிறார். அவரை மாவட்ட ஆட்சியரிலிருந்து வட்டாட்சியர் வரைக்கும், எஸ்பியில இருந்து எஸ்ஐ வரைக்கும் செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சொல்வதை செய்யக்கூடாது, நான் சொல்வதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டு கள்ளக்குறிச்சியிலே இந்த 3 ஆண்டு காலத்திலே மிகப்பெரிய தமிழ்நாடு, இந்தியாவே, உலகத்தில் வாழ்கின்ற தமிழருக்கெல்லாம் தெரிகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல். மாணவி ஸ்ரீமதி முதல் கள்ளச்சாராய முறை இப்படி தொடர்ந்து இந்த கள்ளக்குறிச்சி பகுதி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க பல துணை ஆட்சியர்கள் மாவட்ட நிர்வாகத்திலே வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ உடைய டார்ச்சர் தாங்க முடியாத எத்தனையோ அதிகாரிகள் இங்கிருந்து பணிமாறுதல் உடனடியாக மாறி இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, இப்போ கள்ளக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து அதிமுகவை சார்ந்த செந்தில்குமார் அவர்கள் தான். அவருடைய ஆளுமை தானே இங்கே இருக்கணும், அவர் தானே இந்த சட்ட விவகாரங்களில் ஈடுபடணும். அவரை மீறி மற்றொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இங்கே எப்படி ஆதிக்கம் செலுத்த முடிகிறது?
கள்ளக்குறிச்சி தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் என்பது ஒரு காரணமும், பட்டியலினம் சமூகம் என்பதால் இவர் திமுகவுடைய மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற ரிஷிவந்தி சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவர் இந்த மாவட்டத்தினுடைய துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ஏவா வேலு அவர்களை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டு அந்த அதிகாரத்திலே மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், அதற்கு கீழே இருக்கின்ற ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டுதான் அவர் நிர்வாகத்தை.
திமுக அரசு ஆட்சி அமைத்த பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி பெற்ற சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து முறையாக செயல்பட அனுமதிக்கப்படவில்லை, அவர்களுக்கான சேர்களில் உட்கார விடலை, தேசிய கொடியை ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்படலை அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் முன்னிறுத்தி சென்னையில் ஆர்ப்பாட்டங்களை ஊராட்சி தலைவர்கள் நடத்தினாங்க. ஒரு ஊராட்சி தலைவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் இந்த ஒரு தீண்டாமை அப்படின்ற ஒரு விஷயம் அல்லது வந்து அவரை வந்து தவிர்க்கக்கூடிய புறக்கணிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நிகழும் பொழுது சமூக நீதி பேசக்கூடிய இந்த மாநிலத்தில் எப்படி அதை நீங்க எல்லாம் கடந்து போறீங்க? முக்கியமாக குறிப்பாக லோக் ஜனசக்தி இன்று வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரே தலைவராக விளங்கக்கூடிய சிராக் பாஸ்வான் அவர்களின் தலைமையில் செயல்படக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கடந்து போறீங்க? ஏன் அவர்கள் வேறு மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக நீங்க ஏன் குரல் கொடுப்பதற்கு தயங்குகிறீர்கள்?
இப்ப இந்த மாவட்டத்திலே இரண்டு விஷயங்கள். சட்டமன்ற உறுப்பினர் இயங்காதது கள்ளக்குறிச்சியினுடைய திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்திய சட்டமன்ற உறுப்பினர். இன்னொரு கேள்வியை நீங்க முன்வைத்திருக்கிறீங்க. ஊராட்சி மன்ற தலைவர் கொடியேற்ற முடியல, ஊராட்சி மன்ற தலைவர்களை சேர்ல அமர்வதில், ஊராட்சியினுடைய தலைவர்களை சரிவர பணி செய்ய விடுவதில்லைன்னு சொல்றீங்க. ஊராட்சி மன்ற தலைவர்கள் கொடியேற்றுவது சங்கராபுரம் தொகுதி திமுகவுடைய கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தில் வருகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் மாதவிச்சேரி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவரை தன்னுடைய 3 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சீட்டிலே உட்கார்ந்து நூற்றுக்கணக்கான கையெழுத்து போடுவதும் செக்கிலே கையொப்பமிடுவதை மட்டும் இட்டுவிட்டு அந்த கணவர் வேளாணா என்பவர் அவரை கள்ளக்குறிச்சியில வந்து டூ வீலர்லேயே பஸ் ஏற்றி விட்டுவார். அவங்க போய் சென்னை தனியார் ஸ்கூல்ல இருக்கிறாங்க. திரும்பி ஏதாவது கிராம சபை கூட்டம், அமைச்சர் வராங்க, கலெக்டர் வராங்கன்னா கூட்டு வருவாரு. திரும்பி மாங்கு மாங்குன்னு ஒரு 1 ஹவர்ல 100 கையெழுத்து 50 கையெழுத்து போடுவார். ஆனா கச்சராபாளையம் இந்தியன் வங்கியிலே ஆய்வு செய்தால், அந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தால் ஒரு முறை கூடும் அந்த காசோலையை மாற்றுவதற்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சரஸ்வதி அவர்கள் சென்றிருக்க மாட்டார். அவருடைய கணவர் திரு வேளாண் என்பவர். இது சங்கராபுரம் தொகுதியில் திமுகவின் வடக்கு மாவட்ட செயலர் கட்டுப்பாட்டில் உள்ள சம்பவம். தெற்கு மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள் ஆரம்ப கட்டத்திலே வசந்தம் கார்த்திகேயன் அவர்களும் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கடந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர் அவர்கள் உறவினர் என்பதாலும் வசந்த கார்த்திகேயன் அவர்கள் திரு குமரகுரு அண்ணன் அவர்களை சித்தப்பா என்று ஒரு அழைக்கின்ற ஒரு உறவுக்காரர். அதுவே காங்கிரஸ் வேட்பாளர் சிதம்பரம் சைடு என்பதால், சிதம்பரம் பகுதி என்பதால் அவரை முழுமையாக அவருடைய ரகசியங்களை, ஏன்னா திமுக தான் முதன்மையான கட்சி, திமுக தலைமையில தான் காங்கிரஸ் கூட்டணி, ஆகவே அந்த ரகசியம் முழுக்க அண்ணன் குமரகுரு இடத்திலே சொல்லி அதிமுகவுடைய சட்டமன்ற வேட்பாளர் உறுப்பினர் வெற்றி பெறுவதற்கு அண்ணன் குமரகுரு அவர்கள் என்றால் இரண்டாவதாக வசந்தம் கார்த்திகை அவர்கள், இவர்களுடைய ஆதரவால் வெற்றி பெற்றதால் எந்த பிரச்சனையை ஒரு குரல் எழுப்பினாலும் உடனே சித்தப்பா கள்ளக்குறிச்சி வேட்பாளரை அடக்கி கள்ளக்குறிச்சி வேட்பாளரை பேசக்கூடாது என்று ஒரு ஆதிக்கத்தை செலுத்தி ஒரு 2 ஆண்டு காலமாக 2.5 ஆண்டு காலமாக வந்தார். இப்போது வசந்த் திமுகவிலே எங்கும் தமிழ்நாட்டில் நடைபெறாத ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. திமுக ஒரு ஒன்றிய செயலாளருக்கு சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு கிடைப்பதே கடினம். அதிமுக ஒரு கிளைக்கழக செயலாளர் கூட சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, மந்திரி, எம்பி கிடைப்பது இது ஒரு 30 ஆண்டு காலமாக வரலாறு. அப்படி இருக்கின்ற போது வசந்தம் கார்த்திகனுடைய கை கட்டுக்குள் இருப்பதால் ஏற்கனவே துருவம் சில பகுதிகளே ரியல் எஸ்டேட்ல தொடர்ந்து ஒரு போய் இன்னைக்கு எத்தனை ரிஜிஸ்டர், இந்த ரிஜிஸ்டருக்கு இவ்வளவு அமௌண்ட் கூட எம்எல்ஏ கேட்கிறாருன்னு வாங்கிட்டு வர ஒரு புரோக்கர் தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற மலையரசன். அவர் வசந்தம் கார்த்திகனுடைய
இல்ல, இந்த வார்த்தைகளை நீங்க தெளிவா சொல்றீங்களா? ஏன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை நீங்க முன்வைக்கும் பொழுது அதற்கான ஆதாரங்களை வைத்திருக்கிறீர்களா?
ஆதாரங்களை வந்து வச்சிருக்கேன்னா, டெய்லியும் அந்த துருவத்தினுடைய சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கடந்த காலங்களில் சிசிடிவி கேமரா ஆய்வு செய்தால் நான் சொல்கின்ற சம்பவம் உண்மையாக இருக்கும்.
இல்ல,
அவருடைய செல் டவர்களை ஆய்வு செய்தால்
ஒரு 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 வந்து கடந்த கால வாழ்க்கை எப்படி வேணா இருக்கலாம். அவர் ஒரு அரசு பதவியில், அதாவது ஒரு மக்களுடைய பிரதிநிதியாக மாறிய பிறகு அவர் எப்படி செயல்பட்டாருன்னா நீங்க அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம்.
இல்ல, எதற்கு இப்படி சொல்லுகிறேன் என்றால், ஒரு சட்டமன்ற திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பட்டியலின சமூகங்கிறதால இப்படி ஆதிக்கம் செலுத்துகிறார். அதற்கு பின்னால் தன்னுடைய கட்சியிலையும் தனக்கு ஆளாக இருந்து கொண்டு இருப்பவரை ஒரு நகர செயலாளருக்கு திமுக வரலாற்றில் இதுவரைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் சீட்டை அறிவித்த வரலாறு கிடையாது. இன்றைக்கு அறிவிக்கிறார், அறிவித்து வெற்றியும் பெற்றிருக்கிறார். இதற்கு மேல அவர் தூய்மையாகவும் அரசியல் செய்யலாம், பணி செய்யலாம். கடந்த காலத்தையும் சொல்ல வேண்டிய கடமை நம்ம போல் சமூக உணர்வாளர்களுக்கு இருக்கின்றன. ஆகவே இதை போலாம் எத்தனையோ ரியல் எஸ்டேட் அதிபர்களாம் இவருடைய வசந்த கார்த்திகனுடைய ஆதிக்கமும், மலையரசன் இப்போது எம்பியா இருக்கிற திரு மலையரசனுடைய ஆதிக்கத்தை பற்றிலாம் எத்தனையோ ரியல் எஸ்டேட்காரர்கள், எத்தனையோ கட்சிக்காரர்கள், எத்தனையோ கள்ளக்குறிச்சி துருவம் பகுதியில் போறலாம் நம்ம இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். திமுகவுடைய நகர ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளருக்கு மலையரசனை சரிவர தெரியாது. குறிப்பா தொண்டர்களுக்கு அதுவே கள்ளக்குறிச்சியிலே தெரியாது. இதுல சேலம் 3 தொகுதிகளெல்லாம் கலந்த ஒரு வேட்பாளராக ஆக்கி இன்றைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிட்டார். ஆகவே அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக கள்ளக்குறிச்சியுடைய பின்தங்கிய மாவட்டமாக இருக்கிற இந்த மக்களுடைய கோரிக்கையை, அனைத்து சமூக மக்களுடைய கோரிக்கையை, ஏன்னா தேர்தல் நேரத்தெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி துண்டுகளை போட்டுக்கொண்டு மூலத்தை அடிக்கிறார்கள். சில பேர் மூலத்தை கேவலமாக பேசுகிறார், பட்டியலின சமூகம் அடிக்கின்ற மூலம் என்று. இன்றைக்கு திருவிழாக இருந்தாலும் அல்லது ஒரு இழவாக இருந்தாலும் இறந்தாலும் மோளம் அடிக்காமல் எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறுவதில்லை.
இப்ப இந்த கள்ளச்சாராய மரணத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிவாரணம் அந்த 10 லட்சம் ரூபாய் எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா, இல்ல அதுல ஏதாவது வந்து குறைபாடுகள் இருக்கிறதா சொல்லுங்க.
அப்படி இல்ல, நாம் விசாரித்த வரைக்கும் சில பேருக்கு தான் 10 லட்சம் ரூபாய் நிதி அரசு மூலயமாக போயிருக்கிறது. இன்னும் சரிவரை கள்ளச்சாராயத்தால், அந்த மெத்தன சாராயத்தால் இறந்தவருடைய குடும்பங்களுக்கு 70 பேருக்கும் 10 லட்சம் ரூபாய் நிதி போகவில்லை. குறிப்பாக அந்த உடல் உறுப்பு இழந்தவர்களுக்கும் உடல்நிலையிலே கிட்னி, கண்ணு போன்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இன்னும் சரிவர பணம் கொடுக்கவில்லை. ஆகவே இதற்கெல்லாம் இன்றைக்கு இந்த மாவட்டத்தின் நிர்வாகத்திலே, அது டிஜிபியோ அல்லது உள்துறை செயலாளரோ இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள்.
சம்பவத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டது இருந்தது பார்த்தீங்கன்னா வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை மக்கள். அவர்களுக்கான குரல் கொடுக்க வேண்டிய அவர்களுக்கான ஒரே சமூக பிரதிநிதியின் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளக்கூடிய திருமாவளவன் அவர்கள் சட்டமன்றத்திலும் இது தொடர்பாக பேச மாட்டாரு, பொதுவெளியிலும் பேச மாட்டாரு. இந்த விஷயங்களை கடந்து போவதே அவர் முன்னிலையில் இருக்கிறாரு. இவர் மீது சமுதாய மக்களின் குற்றச்சாட்டே அதிகமாக இருக்கிறது. மக்களுக்காக அவர் செயல்படவில்லை, தன்னிச்சையாக செயல்படுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதே மாதிரி இன்று திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையும் கூட திமுக அரசின் சார்பான வாதங்களை அவர் முன்வைக்கிறாரே தவிர உண்மை விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்ற வாதம் இல்லை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க இந்த விஷயத்தை?
இப்ப கள்ளக்குறிச்சியில அந்த விஷசரத்தில் இருந்த 70 குடும்பங்களில் 50-55க்கு மேற்பட்டவர்கள் பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த பட்டியலின சமூகத்தினுடைய மக்கள் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்களை சட்டமன்றத்திலே விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் சட்டசபையிலே கடந்த சட்டசபையிலே இந்த மக்களுக்காக குரல் கொடுக்காதது மிக வருத்தத்துக்குரிய விஷயம். அப்படி சமூகம் மட்டும் இல்லை என்றாலும் 70ம் கலந்து எல்லா சமூக மக்களுக்காகவும் சட்டசபையிலே குரல் கொடுக்காதது வருத்தத்தை அளிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறதோ என்று ஒரு வருத்தங்கள் நம்மளிடத்திலே இருக்கின்றன. அதே போல குறிப்பா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், கல்வி வல்லர், சமூகத்தினுடைய ஒரு மேம்பாட்டு வளர்ச்சி உருவாக்க 2000க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களையும் இன்னும் ஆயிரக்கணக்கான சில அரசு வேலைகளும் அரசு படிப்புகளும் படிக்க வைத்த ஒரு வெளியே வராத ஒரு கல்வி வள்ளலாக, ஒரு மாவீரராக, ஒரு புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கொண்டவர், புத்த மதத்தை தன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையிலே காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு கூட்டணி தர்மத்தையும் காப்பாற்றுகிறார்கள். சமூக பிரச்சனையும் ஓரளவு கேட்டுவிட்டு முழுமையாக அவருடைய பிரச்சனையிலே ஒரு சிபிஐ வேண்டும், ஒரு முழுமையான ஒரு கருத்தை வைக்கவில்லை. இந்த மக்களுக்காக, இந்த மக்களிடத்திலே நம்மளை இந்த சமூகத்துக்கான தலைவராக இல்லாத போய்விடுமோ என்பதற்காக ஒரு 50% அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள். கூட்டணி தர்மத்திற்காக 50% அதிலே பின்னோக்கி போறார்கள். இந்த அடிப்படையிலே தான் விடுதலை சிறுத்தையிலே திட்டுகின்ற கூட்டணி கட்சியிலே ஆம்ஸ்ட்ராங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடப்பதிலே கலந்து கொள்ளான்னு சொல்லுவது இது ஒரு நாகரிகமான தலைவர், நியாயமான தலைவர், முறையான தலைவர். திமுகவை அவதூறாக பேசுகின்ற கூட்டத்திலும் கலந்து கொள்ளக்கூடாது என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லுவது மிக வேதனையாகவும் வருத்தமாக இருக்கிறது.
இல்ல, அவர் திருமாவளவனுக்கும் அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் அரசியல் ரீதியாக இருந்திருக்கலாம், அது வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயம். ஆனா ஒரு சமுதாயத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக, ஒரு மாநிலத்தினுடைய கட்சி தலைவராக செயல்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இரங்கல் கூட்டத்திற்கோ இல்லை அவர் மறைவு தொடர்பான கூட்டத்திற்கோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ளவே கூடாது அப்படின்றது எந்த விதமான அரசியல் நாகரிகமா பார்க்க முடியாது.
இல்ல, அது ஒரு எல்லா இளைஞர்கள் மத்தியிலும் அம்பேத்கரிஸ்ட் மத்தியிலும் புத்தரை ஏற்றுக்கொண்ட இஷ்டர்களும் எல்லாம் தலித் அமைப்பு தலைவர்களும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவருடைய அடக்கம் செய்வது இறப்பதிலே முழுமையாக இருந்து 1க்கு 3 முறையாக அந்த இடத்திலே சென்று அவரோடு தன்னுடைய விடுதலை சிறுத்தை படைகளோடு சென்று அந்த அடக்கம் செய்வ வரைக்கும் இறந்தது வாழ்த்துக்குரிய விஷயம், எல்லோரும் ஏற்றுக்கூடிய விஷயம். ஆனால் திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவருடைய பேரணியிலே எந்த விடுதலை சிறுத்தையும் கலந்தக்கூடாது, பணம் கொடுத்து கூப்பிடுகின்ற கூட்டம் என்றெல்லாம் சொன்னபோது தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள், பட்டியலின சமூகத்தினர், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சமூக மக்களும் திடீர் என்று ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்பட்டார்கள். அதற்கு பின்னால் அது ஒரு இயக்குனர் தனியாக நடத்தினோம். அதிலே காங்கிரசினுடைய தலைவர் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ளவில்லை. அனைத்து ஒரு தலித் அமைப்புகளும் 40க்கு மேற்பட்ட அமைப்புகளும் ஒரு 10க்கு மேற்பட்ட முஸ்லிம் நடிகர் மன்சூர் அலிகான் இதை போன்ற தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டு பாதி தலைவர்களுக்கு உரையாற்றுவதற்கே நேரம் இல்லை. அதிமுக திமுக கூட்டங்களிலே 7 மணிக்கு ஆரம்பிக்கப்படும் என்று சொன்னால் 10 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணிக்கு முடியும். எந்த காவல்துறையும் அதற்கு இடையூறு பண்ணாது. 7 மணிக்கு முடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். 40-50க்கு மேற்பட்ட தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். 5000த்திற்கும் 10,000க்கும் மேற்பட்ட டைரக்டர் ரஞ்சித்தினுடைய பேரணியை கலந்து கொண்டு நானும் அதில் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியின் மேடை அருகே இருந்து நின்று பார்த்தேன். 7 மணி ஆனவுடனே காவல்துறை பயங்கர தொல்லை காட்சி கொடுக்குறாங்க. பேரணி வரும்போதே ஒரு நின்று ஒரு கோஷம் பண்ண கூட, ஒரு போட்டோ எடுத்தோம்னா நடந்துகிட்டே என்ன போட்டோ கிளியரா வராது, வீடியோ வரும். அது நின்று ஒரு கோஷம் போட்டா கூட போலீஸ் நவுறு நவுறுன்னு ஒரு பெரிய டார்ச்சர் பண்ணும் போதுதான் திமுக இந்த நாட்டிலே பூர்வீக குடியா இருக்கின்ற தலைவர்களுக்கு இவ்வளவு பெரிய டார்ச்சர், இடையிலே ஒரு குறிப்பிட்ட சமூக அளவு குறிப்பாக இருந்து கொண்டு ஆட்சி நடத்துகின்றவர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா என்று நேரடியாக நான் அந்த காட்சியை பார்த்தேன், வருத்தப்பட்டேன். ஆகவே அதற்கு மறுநாள் சென்னையிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படத்திருப்பு விழா நடைபெற்றது. அந்த படத்திருப்பாலே காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் கலந்து கொண்டார். ஆனால் விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் அவர்களும் விடுதலை சிறுத்தையினுடைய 99% யாரும் கலந்து கொள்ளவில்லை. யாரோ ஒரு சிலர் கலந்து கொண்டு அவர்கள் மறைமுகமாகவும் ஏதோ மாற்றான் தாய் பிள்ளை போல மறைஞ்சிருந்து பார்க்கக்கூடிய ஒரு சோதனையெல்லாம் நான் கண்குளிராக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய இறப்பிற்கு லோக் ஜனசக்தியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் அண்ணன் காசிமாறன் அவர்கள் சென்றார். மாநில தலைவர் வெளியிலே நிகழ்ச்சியிலே இருந்து கொண்டார். இறந்த பிறகு, அடக்கம் செய்த பிறகு, தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை முடித்து வந்த பிறகு லோக் ஜனசக்தி கட்சியுடைய மாநில தலைவர் எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் ச வித்யாதரன் அவர்கள் நேரிலே மாநில நிர்வாகிகளோடு சந்தித்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய அண்ணன் வீரமணி அவர்களையும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி பொற்கொடி என்கின்ற திருமதியை நேரில் சென்று நலம் விசாரித்து இது சம்பந்தமாக எங்களுடைய தேசிய தலைவர் மத்திய உணவு பதப்படுத்தல் தொழில்துறை அமைச்சர்களை சந்தித்து இந்த பிரச்சனையை சொல்லுகிறோம், பாராளுமன்றத்திலே இந்த பிரச்சனையை பற்றி விவாதிக்கிறோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு வந்தார். அதற்கு பின்னால் படத்திருப்பாலே மாநில பொதுச் செயலாளராகிய நான் கலந்து கொண்டு அந்த படத்திருப்பு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆகவே இது ஒரு ஏற்றக்கூடிய விஷயம்தான். அது அவரவருடைய செயல்பாட்டை மக்கள், இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவரவர்கள் அதுக்கான ஊதியத்தை வழங்குவார்கள் என்று சொல்லி கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட ஆட்சியர் சரண்குமார் அவர்கள் 2 ஆண்டுகளாக அவரையுமே சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். மாணவி ஸ்ரீமதியினுடைய வழக்கிலும் எஸ்பி சஸ்பெண்ட் செல்வகுமார், கலெக்டர் அவர்களை பணியிட மாட்டோம். இந்த விவகாரத்திலே 6 மாதத்தில் வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு, ஏன்னா கள்ளச்சாராயத்திற்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு முதல் அத்தாரிட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அவர் 6 மாதம் அவரை சஸ்பெண்ட் பண்ணி செய்தது சரி என்று நம்ம வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த மாவட்டத்தின் நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கிற 2 மாத காலமாக இந்த மக்களுடைய பிரச்சனையை செவி சேர்க்காத பலாயிரம் கோடி கொள்ளையடித்துக் கொண்டு காடு வாங்குவதும் சொத்து வாங்குவதும் சில அரசியல்வாதிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் என்ற வரம்பை மீறி அந்த ஒன்று இப்ப வசந்தம் கார்த்திகனுடைய எம்எல்ஏவுடைய மாவட்ட செயலாளருடைய ஒரு ஒன்றிய செயலாளர் போலையும் அவருடைய பர்சனல் பிஏ போல இந்த சரண்குமார் மாவட்ட ஆட்சியர் நடந்தது மிகப்பெரிய இந்த மாவட்டத்திலே எல்லாம் ஒடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த பட்டியலின பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் மக்களாம் மிக கேவலமாக அந்த மாவட்ட ஆட்சியரை பார்த்தார்கள். ஆகவே மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றினாலும் அவர் ஊரக வளர்ச்சித்துறையிலே துணை செயலாளராக போட்டிருக்கிறார்கள். அந்த சரண்குமார் அவர்களுக்கு தமிழக அரசு நீதி விசாரணை நடத்த வேண்டும். அவரிடத்திலே லஞ்ச ஒழிப்புத்துறை அவருடைய சொத்துக்களை பரிசோதனை செய்து அவர் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அவருக்கு கடுமையான ஒரு தண்டனை இருந்தால்தான், நீதிமன்ற தண்டனை இல்லை, அரசோ அவருக்கு ஒரு கடுமையான தண்டனை இருந்தால்தான் வருகின்ற மாவட்ட ஆட்சியர்கள்லாம் சிறப்பாக செய்வார்கள். விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே பெரிய மாவட்டமாக இருந்ததால் கள்ளக்குறிச்சி பிரித்து இப்ப கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட ஆட்சி பார்க்க வேண்டும்னா கல்ராய்மலையிலிருந்து 70-80 கிலோமீட்டர் வரக்கூடிய ஒரு அவல நிலையெல்லாம் இருக்கு. ஆகவே அந்த மாவட்ட ஆட்சி போட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் அதுக்கான மாவட்ட ஆட்சியராக நடந்து கொள்ளவில்லை. வெறும் அரசியல்வாதிகளை மட்டுமே, ஆளுங்கட்சியினுடைய அரசியல்வாதிகள் மட்டுமே அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்று ஒரு கேள்வி வைத்தீர்கள், எப்படி கள்ளக்குறிச்சி தொகுதியிலே சங்கராபுரம் இது ரிஷிவந்திய சட்டமன்ற உறுப்பினர் வசந்த கார்த்திகை ஆதிக்கம் செலுத்த முடியும்? தலைவராக சந்திக்கலாம், ஒரு கவுன்சிலருங்களாம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படியா என்று கேட்கிறீர்கள். சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தா உதயசூரியன் அவர்கள் 5 முறை சட்டமன்ற உறுப்பினர். விழுப்புரம் மாவட்டத்தின் 2 மாவட்ட செயலாளர் இருக்கின்ற நேரத்திலே மாவட்ட செயலாளராக இருந்தவர், மாநில அரசு பதவிகளே இருந்தவர், பொதுக்குழு நிறுவனங்களுடைய தலைவராக இருந்திருக்கிறார். காட்டுயிர் வனத்துறை எல்லாம் மாநில பொறுப்பு இருக்கிறார். அப்படியேப்பட்ட ஒரு சீனியர் மாவட்ட செயலாளர் அமைச்சரையை இவர் வசந்த கார்த்திகை ஓவர்டேக் செய்து அவர்தான் முதன்மை எம்எல்ஏவாகவும் முதன்மை மாவட்ட செயலாளராகவும் இந்த மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை மாண்புமிகுன்னு போடுகிறார்கள். எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். கள்ளக்குறிச்சியினுடைய தொகுதிக்கு அவர் எந்த கட்சி பதவி தானே தவிர எந்த அரசு பதவியும் கிடையாது. கள்ளக்குறிச்சி தொகுதி முழுக்க ஊராட்சியினுடைய தகவல் பலகையிலே வசந்த கார்த்திகேயனுடைய பெயர் தான் இருக்கும். நான் ஒரு 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சில நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது என்னுடைய செல்லிலே அது போட்டோ எடுத்து வீடியோவாக எடுத்து வைத்திருக்கிறேன். மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுக்கலாம் என்றெல்லாம் நினைத்தேன். மாவட்ட ஆட்சியர்கள் சரியில்லாதால் இதை போல கொடுப்பதை ஒரு மணி நேரம் மெனக்கெடுவதை மக்கள் பணிக்கு மெனக்கெடலாம், ஒரு டைப் அடிப்பது 50-100 ரூபாய் செலவை மிச்சப்படுத்தலாம் என்பதற்காக ஒரு யோசனையோடைய ஒரு செய்தியாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர் அவர்களை நீங்கள் முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாவட்டத்திலே எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எல்லாம் மாற்றியும் மீண்டும் இந்த மாவட்டத்திலே காவல்துறை ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பிஎஸ்ஐயாக இருக்கிற திரு குணசேகரன் அவர்கள் இந்த மாவட்டத்திலே 8க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களை பணி செய்திருக்கிறார். அவர் பணி செய்திருக்கின்ற காலத்திலே சாதி உணர்வோடும் இல்லை இந்த மாவட்டத்தில் நடத்துகின்ற கஞ்சா கள்ளச்சாராயம் ஆட்களோடு முழுமையான கூட இருந்து கொண்டு கல்ராமலை, கச்சிராபாளையம், துருவம், ரிஷிவந்தியம், வரஞ்சரம் இது போல ஊர்களெல்லாம் வேலை செய்யும் போது இல்லீகல் கான்ட்ராக்டோடு தான் தொடர்பில் இருப்பார். அவரை மாவட்ட எஸ்பிஎஸ்ஐயாக போட்டால் இந்த நிர்வாகம் எப்படி இருக்கும்? நானும் அவர் மீது அவருடைய சாதி உணர்வு, அவர் இல்லீகல் பர்சன்ட் அந்த அரசுக்கு எதிரான குற்ற செயல்களோடு துணையாக இருப்பதை பல ஆதாரங்களோடு தமிழ்நாடு முழுக்க டெல்லி வரை அவர் மேலே புகார் கொடுத்திருக்கிறேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்து அவரோடு இன்னொருத்தரோடு பேசிருக்கும்போது நான் எஸ்பிஎஸ் ஆகிட்டும் போது இந்த மாவட்டம் எப்படி தூய்மையாக இருக்கும் என்பதை மிக வருத்தத்தில் இருக்கிறேன். கூடிய விரைவிலே மாவட்ட ஆட்சியர் இடத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பு இடத்திலையும் நேற்று கூட ஒரு 8:20 மணிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்புக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட போது அவர் எடுக்கவில்லை. இருந்தாலும் இரவு நேரம் அல்லது ஒரு சாப்பிட்டு கொண்டிருக்கலாம், உணவருந்தி கொண்டிருக்கலாம் என்று விட்டுவிட்டேன். கூடிய விரைவில் அந்த எஸ்பி எஸ்ஐ மீது புகார் கொடுக்க மாவட்ட ஆட்சியர் அவரிடத்திலும் டிஐஜி, ஐஜி, டிஜிபி இடத்திலே கொடுக்க லோக் ஜனசக்தி சார்பில் தயாராக இருக்கணும். வரும் காலங்களில் மாநில தலைவருடைய ஒப்புதலோடு கள்ளக்குறிச்சியிலே கள்ள விஷ சாராயம், அந்த மெத்தனால் கலந்த சாராயத்தையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம்.
தேசிய கட்சியான லோக் ஜனசக்தி தமிழகத்தில் இன்னும் ஒரு வலுவான கட்சியாக உருமாறவில்லை. இப்போ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த பகுதிகளில் வந்து உங்களுடைய பொறுப்பில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கட்சியை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளை என்ன மாதிரியான நடவடிக்கை ஈடுபட்டிருக்கீங்க?
இன்றைக்கு லோக் ஜனசக்தியினுடைய தேசிய தலைவர், இளம் தலைவர் மாண்புமிகு சிராக் பாஸ்வான் அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள் வந்தவுடன், தேசிய தலைவராக வந்தவுடன் மேகலாவிலே 2 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றோம். அதற்கு பின்னால் இந்திய அளவிலே லோக் ஜனசக்தி மிக வீரமாக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே நம்மளுக்கும் பார்த்தவுடன் ஒரு புத்துயிராக ஒரு துடிப்பான ஒரு வேகமான செயல்பாடு நம்மளுக்கு வந்தன. தமிழ்நாடு முழுக்க மாநில தலைவர் தலைமையிலே மிகப்பெரிய சுற்றுப்பயணமாக மாவட்ட செயற்குழுக்கள், மாநில செயற்குழு என்று மிக வேகமாக தமிழ்நாட்டிலே ஆரம்ப காலத்தில் இருந்த மாரி லோக் ஜனசக்தி அதிவேகமாக பரவி வளர்ந்து கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே தொடர்ந்து ஒரு 30க்கு மேற்பட்ட கிராமங்களில் நாம் கொடியேற்றிருக்கிறோம். தொடர்ந்து காதணி விழா, கல்யாணம், செயற்குழு, அது நிகழ்ச்சிகள் என்று தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் மாவட்டத்தை முழுமைப்படுத்தவில்லை. இன்னும் உத்வேகத்தில் கட்சி பணியை செய்து தமிழ்நாட்டிலே லோக் ஜனசக்தி கள்ளக்குறிச்சியிலே முதன்மை மாவட்டமாக இருக்க வேண்டும், இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக கூறுகிறேன்.
மிக்க நன்றி சார். பல்வேறு அரசியல் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கிறோம் சார். நன்றி. ஜெயஹிந்த்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். சுரேஷ் சார், வணக்கம் சார்.